நான் ஏத்துக்கிறேன்டா, என்னை எடுத்து கும்பிடுங்கடா, பாலடையா வச்சுட்டீங்களடா டேய்.
சாமி ஃபுல்லா தெருவை சுற்றி வரணும். அது யாரும் மறிக்க கூடாது, எதுவும் செய்யவும் கூடாது, எங்களோட யாரும் போராட்டமும் பண்ணவும் கூடாது.
ஜெய் ஸ்ரீ அகோர காளி, ஸ்ரீ அம்மா ஆசீர்வாதம், வேலப்பன் துணை. இப்போ வந்து மக்கள் ரொம்ப ரொம்ப வருஷமாக பூட்டி கிடந்த கோயிலில் வந்து கும்பாபிஷேகத்துக்கு வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இப்போ வந்து ஒரு பதினெட்டு வருஷம் இருக்கும் இந்த கோயில் பூட்டி. இப்போ தான் வந்து நம்ம ஸ்ரீ அகோரி மணிகண்டன் ஜி மகாராஜ் அவர்னால இப்போ இந்த கோயிலை புதுப்பிக்கம் பண்ணி நடந்துக்கிட்டு இருக்கு. இப்போதைக்கு வந்து இவங்கள்ட்ட ஒவ்வொரு ஆள்கிட்டையும் போய் கருத்து கேட்போம். பதினெட்டு வருஷமாக அந்த கோயில் பூட்டி இருந்திருக்கு. இப்போ சாமி கும்பிட்டுருக்காங்க, விளக்கு போட்டிருக்காங்க. இப்போ இவங்க மனநிலை எப்படி இருக்குன்னு ஒவ்வொரு ஆள்கிட்டையும் கேட்போம். வாங்க போகலாம். பாட்டிமா, இந்த கோயில் பதினெட்டு வருஷமாக பூட்டி கிடக்குன்னு சொல்கிறாங்க.
ஆமா,
இது எப்படி இந்த நிலைமை எப்படி இருந்துச்சு? இப்போ ஓப்பன் பண்ணியிருக்காங்க. எப்படி நீங்கள் சாமி கும்பிட்றீங்களா? உங்கள் மனசு எப்படி எந்த நிலைமையில இருக்கு?
எல்லாரும் சேர்ந்து என் தெய்வத்தை வணங்கி அதுக்கு விளக்கேத்தி நல்லது கெட்டது எல்லாமே பார்த்து நீங்க செய்யணும்ப்பா. எடுத்து கும்பிடணும், எடுத்து அவரை கும்பிடணும். நீங்க
ஆ இல்லைம்மா, கும்பிட்றதுக்கு தான் வந்திருக்காங்க எல்லாரும்.
எடுத்து கும்பிட்டாதான் நான்
இந்த நிலைமை வந்துச்சு. இப்போ எப்படி சந்தோஷமா இருக்கீங்களா?
சந்தோஷமா இருக்கிறாரே. நான் ஏத்துக்கிறேன்டா, என்னை எடுத்து கும்பிடுங்கடா, பாலடையா வச்சுட்டீங்களடா டேய்.
சரிங்கம்மா
இனிமேல் கை தூக்கி விடுறேன்டா உங்களை.
சரிங்கம்மா சரிங்கம்மா. நீங்கள் என்னக்கா நினைக்கிறீங்க?
எனக்கு விவரம் தெரிஞ்சு ரெண்டு மூணு தடவை விளக்கு போட்டேன்பா. அதுக்கப்புறம் இதை பூட்டியே வச்சிருந்தாங்க.
ஆ
இப்போ சில நல்ல உள்ளவங்கெல்லாம் சேர்ந்து கோயிலை புதுப்பிச்சதுனால கொஞ்சம் சந்தோஷமா இருக்குப்பா. எனக்கு தெரிஞ்ச ஒரு பொண்ணை வந்து கூட்டிட்டு வந்து விளக்கு போட சொன்னேன்.
ஆ சரிங்கம்மா.
அந்த பொண்ணுக்கு நல்லது நடந்திருக்கு.
சரி
இப்போ ரெண்டு நாள்ல நல்லது நடந்திருக்கு. தெரிஞ்சுதான் சொல்றேன். அந்த பொண்ணு இப்போ இல்லை, சென்னை போயிருக்கு.
சரிங்க சரிங்க
வந்தோடனே சொல்றேன். அந்த பொண்ணுக்கு போய் விளக்கு போட சொன்னேன்.
சரிங்க சரிங்க
விநாயகருக்கு விளக்கு போடு, கண்டிப்பா நடக்கும்னு. ரொம்ப நாள் அஞ்சு வருஷமா நடக்காதது இந்த ஒரு நாள் விளக்கு போட்டு அந்த பிள்ளைக்கு நல்லது நடந்திருக்கு.
சரிங்க சரிங்க சரிங்க
அவங்க வீட்டுக்காரர் வெளியே வரப்போறாரு. அது நாலு அஞ்சு வருஷமா இருந்தாரு.
சரிங்க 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 சரிங்க
இந்த இந்த சாமியில வந்து விளக்கு போட்டாங்க.
சரிங்க சரிங்க
விளக்கு போட்டோன்னே அவங்க வீட்டுக்காருக்கு பெயில் ஆயிடுச்சு. அந்த பொண்ணு இல்ல, சென்னைக்கு போயிருக்கு.
சரிங்க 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 சரிங்க
வந்தோடனே சொல்றேன், நல்லது நடந்திருக்கு. இந்த ரெண்டு நாள்ல நடந்ததா சொல்றேன்.
எங்களுக்கு சந்தோஷமா இருக்குப்பா.
சரிங்க சரிங்கம்மா.
ரொம்ப வருஷமா பூட்டியே கிடந்துச்சு. அந்த கோயில்ல இருந்து இங்கே வந்து சாமி கும்பிட்டு தான் போவோம். இப்போ ரொம்ப பூட்டி கிடக்கு.
சரிங்கம்மா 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 சரிங்கம்மா
சின்ன பிள்ளையிலேருந்து நாங்கள் இங்கே தான் இருக்கோம். எல்லாத்துக்கும் பார்த்துட்டு இருக்கோம். ரொம்ப அழுதுட்டு தான் இருந்தோம் எல்லாருமே. கஷ்டமா இருந்துச்சு.
சரிங்கம்மா சரிங்கம்மா
இந்த ஏரியாக்காரவங்களாம் விட மாட்டாங்கன்னு ஒரு பயம், இங்கே விட மாட்டாங்க செய்ய மாட்டாங்கன்ட்டு.
சரிங்கம்மா சரிங்கம்மா
இப்போ நீங்களாம் வந்து செய்கிறீங்க, ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
சரிங்க.
பதினெட்டு வருஷமா பூட்டி கிடந்துச்சு, பாழடைஞ்சு மண்டபம் மாதிரி இருந்துச்சு.
ஆ
பார்க்க ரொம்ப மன வே- வேதனையா இருந்துச்சு. இந்த பக்கம் வரையிலேயே எங்களுக்கு இப்ப வந்து நீங்க எடுத்து பயனெல்லாம் செய்யறதுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. கடவுள் நல்லபடியா எல்லாத்துக்கும் நல்லா ஆயுச கொடுத்து நல்லபடியா இருக்கணும்.
சரிங்கக்கா சரிங்கக்கா.
ரொம்ப சந்தோஷமா இருக்கும், மனசார ரொம்ப த- நல்லா இருக்கும்.
சரி, உங்கள் பேரும்
பேர் சொல்லணுமா?
பேர.
சொல்லுங்க.
பட்லட்சுமி. ஆனால் அந்த கோயிலுக்கு வர சொல்கிறோம், வருவோம். ஏதாவது முளைப்பாரி தூக்குறாங்கன்னா வச்சு சாமி கொண்டு போவோம். அது கேட்டதை பழிக்கும்பா.
சரிங்க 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 சரிங்க.
சக்தி உள்ளது நல்லது நல்லது. என்னை பொறுத்தவரை நான் சந்தோஷப்படுறேன்.
இப்போ சந்தோஷப்படுறீங்களா? கோயில் திறந்துருக்கு பதினெட்டு வருஷம் கழிச்சு.
ஆ ஆ சந்தோஷப்படுறோம்ப்பா, சந்தோஷம்.
சரிங்கம்மா சரிங்கம்மா சரிங்கம்மா.
ம்.
ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
சரிங்கம்மா, சரிங்கம்மா,
பிள்ளையாருக்கு நாங்கள் சின்ன பிள்ளையில இருந்து இங்கே தான் சாமி கும்பிட வருவோம். அங்கே ஆரம்பம், இங்கே முடிவு.
சரிங்கம்மா, சரிங்கம்மா, சரிங்கம்மா,
இங்க இருந்து ஆரம்பிச்சு திருப்பி அங்கே கோயிலுக்கு போவோம். இப்போ கொஞ்ச நாளா வர முடியல, அது ரொம்ப வருத்தமா இருக்குது.
சரிங்கம்மா, சரிங்கம்மா, சரிங்கம்மா,
திருப்பி போனா சண்டையா இருக்குமோ, சத்தமா வருமோ, யாரும் துணைக்கு வர மாட்டேங்கிறாங்க. நீ வரல, நீ வரல, நீ செய்ய நான் செய்யணுக்கிட்டே கிடந்துச்சு. இப்போ ஒரு ஆள் கையை வச்சு ஆரம்பம் ஆகுது. இங்க வந்து சாமி கும்பிட்டா ரொம்ப நிம்மதியா இருக்கும். நீங்க எல்லாரும் சேர்ந்து நல்லபடியா துவைக்க, நல்லபடியா கோயிலுக்கு எல்லாத்தையும் வர வைங்க.
சரிங்க, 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 சரி.
ரொம்ப சந்தோஷம்.
அக்கா, நீங்கள் சொல்லுங்கக்கா.
வணக்கம், என் பேர் சரண்யா. நான் இங்கே வந்து நியூட்ரிஷன் சென்டர் வச்சுருக்கோம். நான் இந்த ஏரியாவுக்கு வந்து ஒரு சி ஆறு வருஷம் ஆச்சு. ஆறு வருஷமாவே நான் பார்த்தேன், இது வந்து பாழடைஞ்சு ரொம்ப இந்த இடத்துல இதாக இருந்தது. நாங்கள் நினச்சிக்கிட்டே இருந்தோம், ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடி கூட நினச்சோம்.
சரிங்க,
ஏன்னா இந்த கோயில் வந்து ரொம்ப நாளாக நம்ம வந்து பார்த்ததுலேருந்தே பாழடைஞ்சு கிடக்கே, இதுக்கு என்ன ஏதாவது எப்போ ஓப்பன் பண்ணுவாங்க அப்படின்னு நினச்சிட்டு இருந்தோம். நாங்கள் நினச்சது அடுத்த ஒரு ரெண்டு நாள்லேயே வந்து வேலையெல்லாம் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. உண்மையிலே வந்து ரொம்ப சந்தோஷம். இந்த கோயில் ஓப்பன் பண்ணுற மூலியமா எல்லா மக்களுக்கும் ஆரோக்கியத்தையும் செல்வத்தையும் கொடுக்கறதுக்காக நான் பிரார்த்திக்கிறேன்.
சரிங்க, ரொம்ப நன்றிக்கா.
ரொம்ப நன்றி.
சார், நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
வணக்கம் சார். நான் இந்த ஒரு ரெண்டு வருஷமா இங்கே நியூட்ரிஷன் சென்டர் வச்சு சர்வீஸ் பண்ணிட்டு இருக்கோம் மக்களுக்கு. இந்த பக்கம் போகும்போது வரும்போதெல்லாம் யோசனை பண்ணுவோம், ஒரு ப ஒரு பழம்பெரும் கோயில் வந்து இந்த மாதிரி வீணா பராமரிப்பு இல்லாமல் இருக்கேன்னு வருத்தப்பட்டுட்டு இருந்தேன்.
சரிங்க
பட் அது பார்த்தீங்கன்னா அது அதுவும் இவ்வளோ சீக்கிரமாக இதை ஓப்பன் பண்ணி மறுபடியும் மக்களோட பயன்பாட்டுக்கு கொண்டு வந்து மக்கள் பெனிஃபிட் ஆகிற மாதிரி கொண்டாந்ததுக்கு இந்த குழுவினருக்கு ரொம்ப நன்றி.
சரிங்க சரிங்க.
Thank you.
எல்லாருக்கும் வணக்கம். இந்த கோயில் வந்துட்டு முன்னாடி சீர் எடுத்துட்டு போறது, எந்த ஃபங்க்ஷனா இருந்தாலும் இங்க இருந்தா ஸ்டார்ட் பண்ணுவாங்க. இப்போ ரொம்ப வருஷமா, இப்போ எனக்கு விவரம் தெரிஞ்சு சின்ன பிள்ளையில கொஞ்ச நாள் திறந்திருந்தது, அதுக்கப்புறம் பூட்டியே தான் இருக்கு.
ஆ
இப்போ மறுபடியும் வந்து எல்லாரும் இப்போ அதை ஓப்பன் பண்றது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இந்த சைடு போகும்போதெல்லாம் கொஞ்சம் ரொம்ப மனசு கஷ்டமா இருக்கும், இங்க பூட்டியே இருக்கே அப்படின்னு.
ஆ
இந்த சைடு இருக்க எல்லா இந்துக்களுமே இங்கே தான் வருவாங்க. இப்போ வேற எங்கிட்ட எங்கிட்டோ போறாங்க. ஏன்னா இந்த கோயில் இப்படி இருக்கு, தனியாலாம் எதுவுமே பண்ண முடியாதுன்னு நினைச்சு வேற சைடு போயிட்டு இருக்காங்க.
ம் ஆ
நீங்க இப்ப எல்லாரும் இதை எடுத்து செய்யறது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இதே மாதிரி நம்ம ஏரியால நிறைய கோயில் இருக்கு.
ஆ
அதை எல்லாத்தையுமே திரும்ப ரீக்ரியேட் பண்ணணும், எல்லாம் எடுத்து மறுபடியும் புதுசாக்கி இதே மாதிரி எல்லாரும் வரணும். நாங்களும் எல்லாருமே வருவோம் கோயிலுக்கு. நல்ல சக்தி உள்ள கோயில், எல்லாருமே வாங்க.
கண்டிப்பாக.
யார் வீடியோ பார்த்துட்டு இருந்தாலும் இந்த கோயிலுக்கு வாங்க.
எட்டு வருஷமாக பூட்டி இருக்கு இந்த கோயில். இப்போதைக்கு எடுத்து கும்பிட்றது ரொம்ப சந்தோஷமா இருக்குது, ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. எல்லாத்துக்கும் முன்னாடி நம்ம நின்று கும்பிடணும்.
சரிங்க சரிங்க. ஆமாம்.
என்ன செய்யணும்? முளைப்பாரி விடுறோம், கும்பிடுறோம். நீங்கள் கட்டுங்க, நல்லபடியாக கும்பிட்டு கையெடுத்து வரோம். அந்த மாதிரி தான் எங்களுக்கு உத்தரவு கொடுக்கறது. முத்துமாரி எனக்கு முத்துமாரி உத்தரவு கொடுத்தா நான் இங்கே வந்து கையெடுத்து நான் கும்பிட்றேன்.
சரி சரி. ஆ ஆ
நல்லபடியாக பேராண்டியும் நல்லா வைக்கணும், குடும்பத்தையும் நல்லா வைக்கணும். நீ நல்லா தழுத்து வரணும் எல்லா கோயிலும் தோற சம்மதம்.
சரி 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 சரி.
சும்மா மூடி கிடந்ததை நாங்கள் எடுத்து பாட்டுறோம், பொங்கலும் கும்பிடுறோம், நல்லபடியாக செஞ்சு தரோம்.
எங்க சாமி ஃபுல்லா வரணும், இது ஃபுல்லாவே.
ஒரு எங்கள் சாமி பிள்ளை தெருவை சுற்றி வரணும்.
அது யாரும் மறிக்க கூடாது, எதுவும் செய்யவும் கூடாது, எங்களோட யாரும் போராட்டமும் பண்ணவும் கூடாது. நல்லபடியா எங்களை நாங்கள் கையெடுத்து வாரோம். எல்லா கோயிலும் எங்கனங்கன இருக்கோ அதெல்லாம் நாங்கள் அந்த முத்துமாரி எங்களுக்கு உறுதி சொல்லுவா, நாங்கள் சொல்கிறோம்.
கோயில் பூட்டி தான் கிடக்கு. விளக்கு போட வந்தாலும் பாட்டில் அது இதுன்னு கிடக்கு. உள்ள பசங்கெல்லாம் உட்காந்துட்டு உள்ள விட மாட்டாங்க. ஆனால் இப்போதைக்கு சீரமைச்சது வரைக்கும் ரொம்ப நன்றி. இதோட விடாம கோயிலை நல்லா சிறப்பிச்சு நம்ம பிள்ளையாரு ஒரு கிட்டத்தட்ட ஒன்பது வருஷமா இந்த சைடு வரவே மாட்டேங்குது. அதனால இந்த கோயிலை வச்சு நம்ம பிள்ளையாரை வச்சு சாமி கும்பிட்டு ஊர்வலம் மிக பிரம்மாண்டமா இந்த வட்டம் பிள்ளையார் சதுர்த்தி நடத்தணும்னு நான் ரொம்ப வேண்டுதலா எல்லாரையும் நாங்க எல்லா பொதுமக்கள் ஆண்கள் செய்யலைனாலும் பெண்கள் எடுத்து நடத்துவோம்னு நாங்க உறுதி கூறுறோம். உறுதியா இருக்கோம். அவங்க பிள்ளையார் தொல்லைனாலும் நாங்க தேரை இழுத்துட்டு வந்து எப்படியாவது இந்த வருஷம் எங்க பிள்ளையாரு ராஜவீதி வழியா கண்டிப்பா வரணும். இதை நாங்க எல்லா இங்க உள்ள மக்களுக்கு மட்டும் சொல்ல எல்லா மக்களுக்கும் இது ஒரு போராட்டமா நான் சொல்றேன். ஏன்னா இங்க உள்ள விழிப்புணர்வு நடந்தாதான் இது ஒரு வந்து எடுத்துக்காட்டு. ஏன்னா இங்க உள்ள இப்ப இங்க எப்படி நடக்குதுன்னா இதே மாதிரி எத்தனை இடத்துல இப்படி நடக்குதோ தெரியாது. அதனால எல்லா பக்கமும் இது ஒரு எடுத்துக்காட்டா நம்ம ஃபர்ஸ்ட் செயல்படுவோம். நம்மளை பார்த்து இன்னும் பல பேர் நம்மளுக்குள்ள சொத்து எப்படி நம்ம மீட்டெடுப்போமோ அதே மாதிரி நம்மளுக்கு உண்டான கோயிலுங்களை மீட்டெடுக்கணும், சீரமைக்கணும். Thanks.
Pillaiyar.
எல்லாருக்கும் வணக்கம். அம்மா ஆசீர்வாதம். இந்த கோயில் வந்து கிட்டத்தட்ட ஒரு பதினெட்டு வருஷமாக பூட்டி தான் கிடக்கு. எங்களுடைய இது பாரம்பரியமாக எங்கள் அப்பா எல்லாருமே, எங்கள் தாத்தா எல்லாருமே இந்த பாரம்பரியமாக இந்த கோயில் எல்லாம் நலிவடத்தி இருந்தாங்க. பட் ஆனால் இப்போ இடையில வந்து ஒரு பதினெட்டு வருஷமாக அந்த கோயில் பூட்டி கிடக்கு. அது ரீசன் வந்து இங்கே சில பேர் இங்கே வந்து இந்த கோயிலை வந்து எங்களை வந்து பக்கத்தில் விடாமல் ரொம்ப பிரச்சனை பண்ணிட்டு இந்த மாதிரி இருந்தாங்க. அதுவும் இல்லாமல் இந்த கோயிலுக்குள்ளே வந்து ஆன்ஸு, கஞ்சா, பாட்டில், சரக்கு இது நாங்கள் வந்து தூய்மைப்படுத்துறதுல அவ்வளோ இது இருந்தது உள்ளார. இது வந்து ரொம்ப ப்ராப்ளமாக போயிட்டு இருந்தது இந்த கோயில்கிட்ட. நாங்கள் யாரும் இங்கே விட பக்கத்தில் விநாயகர் சதுர்த்தி கூட எங்களை ஒன்பது வருஷமா இங்கே விடவே இல்லை எங்களை. என்ன ரீசன் என்னன்னு தெரியல, என்ன அது வேற மாதிரி ஏதோ கொண்டு போகிறாங்க. அதனால வந்து இங்கே வந்து இங்கே அகோரி மணியண்ணன் குருஜி வந்து அவரால் இந்த கோயில் திறக்கப்படணும்னு வந்து இருக்கு. அதனால வந்து எல்லாரும் மக்களும் ஆதரவோட எங்களுக்கு வந்து வழிநடத்தணும்னு எல்லாருமே ஆசீர்வாதோட இங்கே இது இதுக்கப்புறமும் யாரும் வந்து இந்த கோயிலில் வந்து எந்த ஒரு இது இல்லாமல் பிரச்சனை இல்லை எதுவும் இல்லாமல் பண்ணாமல் எல்லாருமே ஆசீர்வாதமும் இங்கே இருக்கணும். நாங்கள் எல்லாம் உறுதுணையாக நாங்கள் பெண்கள் எல்லாருமே இருப்போம். அதுமாதிரி எல்லாருமே எங்கள் சப்போர்ட் கொடுக்கணும் எங்களுக்கு. நம்ம எல்லாத்தையும் இங்கே ஆதரிக்கிறோம் நாங்கள். இதுக்கு எல்லாத்துக்கும் நம்ம விநாயகர் ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு விநாயகர் இவர். இவரை நீங்கள் ரொம்ப வழிபட்டுனா ரொம்ப சந்தோஷமாக நினச்சதுனால நடக்கும். இது அகோரிய காளியன் மணி ஆசீர்வாதத்தோட எல்லாம் நடக்கும். நன்றி, வணக்கம்.
சதுர்த்தி அன்னைக்கு இங்க கும்பாபிஷேகம் நடக்குது. இருபத்தெட்டு மாநிலங்கள்ல இருந்து ஒவ்வொரு தீர்த்தங்கள் எல்லாம் இங்க கொண்டு வராங்க. மக்கள் அனைத்தும் யாரும் வந்து மிஸ் பண்ணிடாம விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு இங்க கும்பாபிஷேகம் நடக்குது. கண்டிப்பா எல்லாரும் வரணும். இது மாதிரி சில இடத்துல நிறைய கோயில்கள்லாம் அந்த இடத்துல வந்து பூட்டி கிடக்கு. அதை வந்து இந்த அகோரி மணியன்கள் அவர்கள் குருஜி தான் வந்து நிறைய இடத்துல போய் இதெல்லாம் பார்த்து இதெல்லாம் வந்து சரி பண்ணி இந்த கோயிலை திறக்கப்படணும்னு நினைக்கிறாங்க. எல்லாருக்கும் நன்றி, வணக்கம்.
வணக்கம் எல்லாருக்கும் வணக்கம். நாங்கள் சின்ன பிள்ளையில இந்த கோயிலுக்கு தான் வந்துட்டு போவோம். எங்கள் திருவிழான்னா இங்கே வருவோம் போவோம். ரொம்ப வருஷமாக பூட்டியே கிடந்தது, மனசு ரொம்ப கஷ்டமாக இருந்தது. ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது இந்த ஒரு வாரமாக. இன்னும் இது மேலும் மேலும் இந்த எந்த பிரச்சனையும் இல்லாமல் நல்லபடியாக கோயிலை கட்டி நல்லபடியாக இங்கே இருக்க எல்லாருமே வந்து கலந்துக்கணும் வைக்கணும்னு தான் விருப்பம். எந்த பிரச்சனையும் இல்லாமல் நல்லபடியாக நடக்கணும் இறைவன் அருளால். இதை எடுத்து செய்கிறவங்க எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. நன்றி, வணக்கம்.
அகோர காளிலேருந்து மணின்னு பேசுறாங்க. அவங்க செஞ்சிருக்காங்க, ரொம்ப நன்றி. அவர் இவ்வளவு தூரம் செஞ்சதுக்கு அவருக்கு நல்ல ஆயுசை கொடுத்து நல்ல கடவுள் இது கொடுக்கணும். இந்த மாதிரி பாழடைஞ்ச கோயிலுங்கெல்லாம் அவர் இந்த மாதிரி எடுத்து செய்யணும். நாங்கள் மக்கள்லாம் எல்லாம் வேண்டி கேட்டுக்கிறோம் அவரை.
அவருக்கு வேண்டுகோள் வைக்கிறோம்.
அவருக்கு வேண்டுகோள் இது ஒரு சிறப்பா அவருக்கு ஒரு நன்மை. அவருக்கு எங்களுக்கா ஒரு வழிகாட்டியா இருக்காரு.
இது இவ்வளோ தூரம் ஆரம்பிக்கும்னு தெரியல.
அவருக்கு பக்க அவர் பக்க துணையா நாங்க எல்லாரும் நிற்போம். அவர் என்ன சொன்னா நாங்க சரி. அந்த கோயில் கும்பாபிஷேகத்துக்கு அவசியம் நாங்க எல்லாருமே கலந்துக்கிறோம். அப்படி அவர் கூட நாங்க எல்லாருமே ஒத்துழைக்கிறோம். அதே மாதிரி இந்த கோயில் கும்பாபிஷேகத்துக்கு எங்க எல்லாரும் மக்களுங்க எல்லாருமே வந்து நாங்க ஒத்துழைச்சு நாங்க சீர் சிறப்பா இருக்கோம். அதே இந்த பாலஞ்ச கோயிலுங்களுக்கு அவர் கொஞ்சம் உதவி பண்ணணும்னு நாங்க கோரிக்கை வைக்கிறோம். அவர் கொஞ்சம் எங்களுக்கு கருணை காட்டணும். பெண்களை ஆஹ் அவர் கையால இந்த விநாயகருக்கு ஒரு விடிவு காலம் வருதுங்க எங்களுக்கு ரொம்ப பெருமையா இருக்கு.
அவர் வந்துதான் இது நடக்கணும்னு இருந்திருக்கு. நல்லபடியா இருக்கு, ரொம்ப சந்தோஷமா இருக்குது. ஆமா, பெருமையா இருக்குது.
பதினெட்டு வருஷமா பூட்டி கிடந்ததுக்கு இவ்வளவு இவ்வளவு தூரம் மகிழ்ச்சியா இருக்கு எங்களுக்கு.
இந்த கோயிலுக்கு ப ஃபர்ஸ்ட்ல இருந்து வர்றமேன்னு நிம்மதியாகவும் இருக்கு.
அவருக்கு ஆதரவாக நாங்க எல்லாரும் இருப்போம். மக்கள்லாம் வருவோம். எங்களுக்கு ரொம்ப பெருமையா இருக்கு, சந்தோஷமாவும் இருப்பையா.
இருக்கு.
விநாயகர் சதுர்த்தி அமோகமா நடக்கிறதுக்கு நாங்க மக்கள் எல்லாம் ஒத்துழைக்கிறோம். வணக்கம்.
உம் இன்னும் கும்பாபிஷேகம் நடந்தா இன்னும் சந்தோஷமா.
வணக்கம். இந்த கோயிலுக்கு வந்து இந்த வாட்டி பிள்ளையாரை வச்சு சாமி கும்பிடணும். கும்பிட்டாதான் நல்லா மகிழ்ச்சியாக நல்லாயிருக்கும். பசங்களுக்கெல்லாம் நன்றியாக நல்லா இது பண்ண முடியும். ஆனால் எங்கள் எல்லையிலேருந்து சாமி வர இங்கே வந்து மிதிச்சுட்டு தான் அதுக்கப்புறம் போகணும்.
இப்போ வந்து நாலு நாளாக தான் இதை எடுத்து அவர் அகோரிய மணி செஞ்சிட்டு இருக்காரு. அப்பயே ரொம்ப மனசுக்கு ரொம்ப நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் தெரியுது. இன்னும் இதுக்கு இவ்வளோ பேர் வந்து சாமியை கும்பிட்டா இன்னும் நிம்மதியாக இருக்கும். கும்பாபிஷேகம் நடக்க போகுதுன்றாங்க. அது அதை கேட்கும் போதே ரொம்ப மகிழ்ச்சியாகவும் சந்தோஷமாகவும் இருக்குது. இன்னும் அதை கும்பாபிஷேகம் நடந்துச்சுன்னா இன்னும் ரொம்ப பெருமையாக சந்தோஷமாக. நாங்கள் குட்டி பிள்ளையிலலாம் அந்த கோயிலுக்கு தான் வந்தோம், சாமி கும்பிட்டோம், நிம்ம நிம்மதியாக இருப்போம், வேணுனதெல்லாம் கிடைக்கும் அப்படின்னு எங்கள் பாட்டி தாத்தாலாம் சொல்லியிருக்காங்க. அப்போ இப்போ வந்து பூட்டி கிடக்குது, ரொம்ப வருத்தமாக இருக்குது. வரக்கூடாது, அடுத்தவங்க சொல்லி வரக்கூடாதுன்னும் போது ரொம்ப மனசுக்கு கஷ்டமாக இருந்துச்சு. இப்போ இவர் வந்து அகோரிய மணி எடுத்து செய்கிறாரு. ஒரு ஆரம்பமே ரொம்ப நிம்மதியை தருது. எல்லாருக்கும் நிம்மதியை தரட்டும் அந்த பிள்ளையாரப்பன். எல்லாருக்கும் கைகால் சுகத்தையும் கொடுக்கட்டும். இது நல்லபடியாக வேலையும் நடக்கட்டும்.
சும்மா சும்மா பூட்டியே கிடக்குங்க. இந்த வருஷம் நல்லபடியாக நடக்கட்டும். அந்த வருஷம் கும்பாபிஷேகம் நடத்தி கோயிலுக்கு பிள்ளையார் சுற்றி இப்போ நல்லபடியாக கும்பிடவும், நல்லபடியாக கும்பிடவும். அப்படியே அடைச்சே வச்சுருக்காங்க. இப்படி இருக்கக்கூடாது. எல்லா மக்களும் வாழ வைக்கணும். நல்லா கட்டி கும்பிடுங்க.
அம்மா ஆசீர்வாதம். மக்களோட கருத்துக்கெல்லாம் கேட்டிருப்பீங்க. பதினெட்டு வருஷமாக பூட்டி கிடந்த கோயில் இன்னைக்கு விளக்கு எரியுது. விநாயகர் சித்தி விநாயகர் எல்லாரும் வாங்க. விநா விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு மகா கும்பாபிஷேகம். இந்தியாவில் இருக்க மொத்த புண்ணிய நதியிலையும் இருந்து நீர் எடுத்துகிட்டு வரோம். இருபத்தெட்டு ஸ்டேட்லேருந்து நீர் எடுத்துகிட்டு வந்து மகா கும்பாபிஷேகம் நடத்த போகிறாரு நம்ம ஸ்ரீ அகோரி மகாராஜ் மணிகண்டன்ஜி. நீங்கள் அவருக்கு ஆதரவு கொடுக்கணும். அண்ணன் வழியில் தம்பிங்க எப்பயுமே செவை செயல்படுவோம். இது இந்த கோயிலோட நிற்காது. இன்னும் எத்தனை கோயில் எங்கெங்கே பூட்டி இருக்கோ எல்லா கோயிலுக்கும் அம்மா ஆசீர்வாதம் கிடைக்கும், புதுப்பிக்கப்படும். அண்ணன் அகோரி மணிகண்டன்ஜி சிறப்பிச்சு கொடுப்பாரு. மிக்க நன்றி. வந்தவங்களுக்கெல்லாம் ரொம்ப நன்றி. அம்மா ஆசீர்வாதம்.